So மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காடு பிரியாணி சாப்பிட போகிறோம். ஆற்காடு பிரியாணி எங்கடா சாப்பிடுவேன்னு கேட்குறீங்களா? ஆற்காடுக்கு போய் தான். சரி, நம்ம வந்து ஒரு வேலையாக ஆற்காடு போகிறோம். சரி, அங்கே போய் பெஸ்ட்டு ஆற்காடு பிரியாணி எங்கே அப்படின்னு சொல்லி தேடி அதை நம்ம வந்து சாப்பிட வருவோம். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஹிந்திக்கார பையாட்ட பேரம் பேசி, பேரம்லாம் இல்லை, அதிக காசு தான், பேசி வந்து நம்ம வந்து ஒரு மொபைல் ஹோல்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை எப்படி பிரிக்கிறது? அவன் பிரிக்கும் போது ஈஸியாக இருந்துச்சு, நம்ம பிரிக்கும் போது கஷ்டமாக இருக்குது. பார்த்து இதை வந்து இப்படி ஓட்டு பிரித்து என்ன நம்ம வந்து ஆற்காடு போகிற வழியில் அன்பாக்சிங்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறோமோ. இந்த லாரிக்காரை வேறு பயமுறுத்துறோம் அடிக்கடி. ஸோ இந்த மொபைல் ஹோல்டர் வந்து எதுக்குன்னா, நம்ம போகிறோம் இல்லையா, இந்த மாதிரி பண்ணிட்டு இப்படி ஒட்ட வச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த மொபைல் ஹோல்டரு. ஒட்டிடுச்சா? ஸோ இது வந்து ஸ்டாண்டு, இந்த மொபைலை கனெக்ட் பண்ணுறது. நம்ம என்ன பண்ணோம், இப்படி பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு மேக்னெட்டு, இது வந்து இரும்பு, இதை ஒட்டிக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும், லூஸ் பண்ணிவிட்டு இது போகிறது. சரி வச்சுக்குவோம். இப்போ வந்து நம்ம மொபைலை கனெக்ட் பண்ணிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஸோ மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த மொபைல் ஹோல்டரை ஒட்டிட்டு கிளம்பியாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க முன்னாடி எவ்வளோ ஷேக்கியாக எப்படி கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தோம். இப்போ வந்து எப்படி பர்ஃபெக்டாக இருக்கா வீடியோ, வேறு லெவலில். ஸோ இதுக்கு தான் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம வந்து அந்த மொபைல் ஹோல்டர் வாங்கினோம். தெரில இது எப்படி ஒர்க் ஆகும்னு தெரில. கரெக்டாக பேட்ரி கிட்டே வந்து ஒரு மேக்னெட் மாதிரி இருக்குது, பார்க்கலாம். இது எவ்வளோக்கா? இது இது
நூற்றி இருபது ரூபாண்ணா. வாட்டர் வாஷ் பண்ணலாண்ணா.
நூறுரூவாக்கு
காட்டன் வேணுமா இல்லை வாஷ் வேணுமா?
காட்டன் கூட மக்களே, இது வந்து நூறுரூவாயாம். சரி பாவம், thanks. பாருங்க, கார் துடைக்கிறது இப்போதைக்கு மட்டும் தான் பூஞ்சியை துடைக்க முடியும், அப்புறமேட்டுலாம் துடைக்க முடியாது. நம்ம வேறு எங்கேயாவது கடையில் நான் வந்து இப்போ ரீசெண்டாக கார் இது வாங்கலான்னு போயிருந்தேன், காருக்கு பாடி கவர் வாங்கலான்னு போயிருந்தேன். அப்போ வந்து இதே மாதிரி ஒன்று வந்து இரநூறுபாய்க்கு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இது நம்ம குவாலிட்டிலாம் பெருசாக பார்க்க வேணாம், அங்கே வாங்குறதுக்கு இங்கே வாங்கினா இவங்களுக்காவது ஏதாவது போகும்ல அப்படின்னும் நம்ம வந்து திங்க் பண்ணக்கூடாது. நம்ம வந்து எங்கே வாங்கினாலும் ஒரே காசு தான். அது வேறு இடத்துல வாங்குறதுக்கு நீங்கள் வந்து இவங்கக்கிட்டே வாங்குறது பெஸ்ட்டு. நல்ல கலராக இருக்குது.
ஸோ மக்களே, நம்ம ஒரு வழியாக ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம். அது என்ன பிரியாணி நான் சொல்கிறேன் சொல்கிறேன் என்ன பிரியாணி. ஸோ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, வேலூரில் வந்து ஆற்காட்டில் வந்து நம்ம ஆற்காடு பிரியாணி சாப்பிட்லான்னு வந்தோம். சரி, அங்கே வந்து மூணு கடை ஃபேமஸான கடை, கௌசியா, அப்புறம் அம்மன் கடை, அம்மா கடைன்னு ஒன்று, அப்புறம் ஸ்டார் பிரியாணின்னு ஒன்று, மூணு கடை. மூணுமே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி டூ ஓ கிளாக்லாம் க்ளோஸ் ஆயிருமா. நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டூ தேர்ட்டி டூ ஓ கிளாக்லாம் க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக ஒரு கடை அம்மன் அம்மா கடையிலலாம் போய் பார்க்குறேன். நான் கரெக்டாக லாஸ்ட்டாக நிற்கிறேன். எனக்கு முன்னாடி இருக்க பிரியாணி கிடச்சி எனக்கு கிடைக்கல. உளுந்தூர்பேட்டையில் இருக்க பிரியாணி நாகூரில் இருக்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டையில் இருக்க அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரின்ட்டு அப்புறம் விசாரிச்சு விசாரிச்சு பைபாஸ்லேயே வந்து கிராண்ட் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி கடை இருந்துச்சு. சரி அதை கேட்டு சரி அதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த இதுதான் பிரியாணி, பார்த்துக்கோங்க. Two hundred and ten rupees தான் இந்த பிரியாணி. இதுக்கு இந்த மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம ஆனியன் ரைத்தா. சாப்பிட்டு கூப்பிட்றேன் நான் உங்களுக்கு.